என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்து எனை வீழ்த்தி விட்டாய் நாவல் பகுதி இருபத்தி ஒன்று. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். சந்திரமதி கூலியை வாங்குவதற்காக தன்னிடம் வருவாள் என்று எதிர்பார்த்த சூர்யாவுக்கு ஏமாற்றம். அவள் அவன் இருக்கும் பக்கம் தவறி கூட திரும்பி பார்க்கவில்லை. நான் மதுபாலா கூட போனது தப்புன்னு நினைக்கிறாளா, இல்லை என் மேல வேற ஏதும் கோபமா? மதுபாலா கூட போனதுக்காக தான் இப்படி முகத்தை உருன்னு தூக்கி வச்சிட்டு இருக்கான்னா இதுல ஏன் தப்பு என்ன இருக்கு? அந்த நேரத்துல என்னால எப்படி அவ கூட போக முடியாதுன்னு சொல்ல முடியும்? நடந்த எல்லாத்தையும் அவளும் பார்த்துட்டு தானே இருந்தா. ஏனோ சூர்யாவுக்கும் சந்திரமதி மீது கோபம் வந்தது. ஆனாலும் அவளுக்காக பதினொன்று மணி வரை அறையில் காத்திருந்தான். ஆனால் அவள் வரவில்லை. அவனும் கோபமாக எஸ்டேட் கிளம்பி சென்று விட்டான். மதியம் வீடு திரும்பியவன் கல்யாணியோடு தோட்டத்தில் ஏதோ வேலையாக இருக்கும் சந்திரமதியை கண்டும் காணாதவனாக வீட்டிற்குள் சென்றுவிட வேதனையில் துடித்துக் கொண்டிருந்த மதியின் மனம் இன்னும் ரணமானது. மதுபாலா கூட போனது தப்பில்லதான், ஆனாலும் என்னுடைய மனசு வலிக்குது இல்லையா? என்னை கூப்பிட்டு பேசணும்னு தோணுதா? கண்டும் காணாம போறாரே. மதுபாலாவை கல்யாணம் செஞ்சுக்க முடிவு செஞ்சுட்டாரா என்ன? கட்டினா கட்டிட்டு போட்டும், நான் என்ன வேண்டாம் நான் சொன்னேன்? பிறகு எதுக்கு இந்த தாலியை திரும்பவும் என் கழுத்துல கட்டி எனக்கு ஆசையை காட்டினாராம்? கத்தியை வைத்து பூக்களை நறுக்கி கொண்டிருந்தவள் கோபத்தில் அழுத்தி நறுக்க கை விரலும் சேர்ந்து வெட்டி கொண்டது. விரல் துண்டாகிவிடும் அளவு ஆழமான காயம். அம்மா என்று கத்தியை விட்டாள். ரத்தம் பீரிட்டு பாய்கிறது. மாடி ஏறி கொண்டிருந்த சூர்யா செவியை மதியின் குரல் எட்ட அப்படியே நின்றவன் திரும்பி மூன்று மூன்று படிகளாக தாவி இறங்கி வெளியே ஓடி வந்தான். அதற்குள் அவளது அம்மா, காசி, பரமேஸ்வர் அனைவரும் அவளை சூழ்ந்து விட்டனர். அவள் அம்மா அவரது சேலை முந்தானையை கிழித்து அவள் விரலுக்கு கட்டுப்போட, டேய் சார் கிட்ட போய் விஷயத்த சொல்லி ஜீப்பு சாவிய வாங்கிட்டு வா, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும் காசியை பார்த்து பரமேஸ்வர் கூற அவனும் வேகமாக திரும்ப சூர்யா பதறி அடித்து கொண்டு வருவதை கண்டவன், சார் மதியுடைய கை கட்டாயிடுச்சு, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும், ஜீப்பு சாவி என்று அவன் கேட்டு முடிப்பதற்குள் சீக்கிரமா கூட்டிட்டு வாங்க, என் கார்லயே கூட்டிட்டு போலாம் என்றவன் காரை நோக்கி வேகமாக சென்றான். மதியும் அவள் அம்மா அண்ணன்களும் காரில் வந்து ஏற கார் அருகில் இருக்கும் மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்தது. மருத்துவரை காண்பிக்க, காயம் நல்ல ஆழமா இருக்கு, ரெண்டு மூணு ஸ்டிச்சு கண்டிப்பா போட்டே ஆகணும் என்று கூறி காயத்தை சுத்தம் செய்து ஸ்டிச்சும் போட்டு விட்டவர், இனி பிரச்சனை எதுவும் இல்ல, நான் மருந்து எழுதி கொடுக்குறேன், அதை சாப்பிட்டா போதும். ஆனா ஏதாவது சின்ன பிரச்சனை இருந்தா கூட சீக்கிரமா ஹாஸ்பிட்டல் வந்துடணும். பிரச்சனை இல்லைன்னா பரவாயில்ல, ஒரு ஒரு வாரம் கழிச்சு என்னை வந்து பார்த்தா போதும் என்று கூறி அனுப்பி வைத்தார். வீட்டை அடைந்தாகிவிட்டது. மதி தவறி கூட சூர்யா முகத்தை ஏறிட்டு பார்க்கவில்லை.
அறைக்கு வந்தவள் படுக்கையில் பொத்தென்று வீழ்ந்தாள். ஐந்து ஆறு நாட்கள் சூர்யா கண்ணில் அவள் படவே இல்லை. தினமும் சந்திரமதியின் அம்மாவிடம் அவள் காயம் எப்படி இருக்கிறது என்று விசாரித்து செல்வான் சூர்யா. ஆனாலும் அவளை பார்க்க முடியவில்லையே என்ற ஏக்கம் அவன் மனதில் இருக்கவே செய்தது. அவளை பார்க்காமல் இன்றோடு ஆறு நாட்கள் ஆகிவிட்டது. ஆனால் ஏதோ ஆறு வருடமானது போல் அவனுக்கு தோன்றுகிறது. இரவு படுக்கைக்கு வந்தாலோ உறக்கம் கூட வருவதில்லை. இதற்கிடையில் இளவரசியின் திருமண ஏற்பாடுகள் படுவேகமாக நடந்தேறிக் கொண்டுதான் இருக்கிறது. பழனியோ ஏதோ பேருக்கு சூர்யா வீட்டிற்கு வந்து சென்று கொண்டிருக்கிறான். சந்திரமதியின் கையில் காயம் ஏற்பட்டு நாளையோடு ஏழு நாட்கள் ஆகிறது. நாளை எப்படியும் அவளை பார்த்து விடலாம். அவளை மருத்துவமனைக்கு கூட்டிச் செல்ல வேண்டும் அல்லவா என்று சூர்யா மனம் நினைத்தது. ஆனால் மறுநாள் வயலில் இருந்து வந்ததும் எஸ்டேட்டில் வேலை பார்க்கும் தொழிலாளி ஒருவருக்கு விபத்து நேர்ந்து விட்டது என்ற செய்தி அவன் செவியை எட்ட பதறி அடித்துக் கொண்டு ஓடியவன் மறுநாள் அதிகாலை நான்கு மணிக்கு தான் வீடு வந்து சேர்ந்தான். படுக்கையில் வீழ்ந்தவன் அப்படியே உறங்கி போனான். எப்போதோ விழிப்பு வந்து செல்லை எடுத்து அவன் நேரத்தை பார்க்கும் போது அது ஆறு மணியை காட்டியது. உறக்கம் இன்னும் தீர்ந்த பாடில்லை. ஆனால் சட்டென்று சந்திரமதியின் முகம் கண்முன் வந்து நிற்க அவன் உறக்கம் காணாமல் போனது. எழுந்து குளியல் அறைக்கு சென்று திரும்பியவன் மீண்டும் படுக்கையில் வீழ்ந்தான். ஆனால் உறக்கம் வரவில்லை. மதி வயலுக்கு போயிருப்பாளா இல்ல வீட்டுலதான் இருப்பாளா? வீட்டுல இருப்பான்னா அவ தனியா தான் இருப்பா. அவளை தனியா சந்திக்கணும்னா இதை விட நல்ல வாய்ப்பு வேற இல்லவே இல்லை. எழுந்து கொண்டவன் கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தான். மாடி இறங்கி அவன் வரும்போது வீடே வெறிச்சோடி கிடக்கிறது. வாசலில் நிற்கும் காவலர்களை தவிர மற்ற அனைவரும் வயலுக்கு சென்றிருப்பார்கள். மதியும் சென்று விட்டாளா? அவன் கால்கள் மதியின் அறையை நோக்கி நடந்தது. காலை ஐந்து மணிக்கே சந்திரமதி எழுந்து விட்டாள். வயலுக்கு செல்ல தயாரானவளை, நீ நல்லா ரெஸ்ட் எடு, கை விரல் நல்ல குணமாகட்டும், அதுக்கப்புறமா நீ வயலுக்கு வந்தா போதும் என்று கூறி அவள் அம்மா தடுத்துவிட குளியல் அறைக்கு சென்று திரும்பியவள் உறக்கம் வரவில்லை என்றாலும் வெறுமனே விழிகளை மூடி படுக்கையில் படுத்திருந்தாள். மதியின் அறை கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்த சூர்யா சந்திரமதி படுக்கையில் விழி மூடி கிடக்கும் அழகை கண்டு திகைத்து நின்று விட்டான். ஒரு கரத்தை தலையணையாக்கி மறு கரத்தை நெற்றியில் வைத்து விட்டத்தை நோக்கி படுத்திருப்பவள் அணிந்திருக்கும் நைட்டி போன்ற உடை ஒரு அழகான ஃப்ராக் போன்று இருக்கிறது. அவள் அறை அல்லவா? அவள் விருப்பம் போல் வலது காலை இடது கால் தொடை மீது ஏற்றி வைத்து படுத்திருக்கிறாள். அதனால் அவள் உடை ஏனோ தானோ என்று விலகி கிடக்கிறது. விலகி கிடக்கும் உடை கால் முட்டி வரை உயர்ந்து வாழைத்தண்டு போன்ற அவளது காலின் அழகை முரசு கொட்டி காட்டுகிறது. அவள் அருகில் வந்தவன் அவளது உடலின் மொத்த அழகையும் ரசித்து நின்றான். விலகிய திரை வழியாக இப்போதுதான் சூரிய கதிர்கள் உள்ளே நுழைகின்றன.
அது அவள் விழி மீது பட மூடிய விழிகள் உஷ்ணத்தை உணர்ந்து சுருங்கிய பின் மெல்ல திறந்தது. சூரிய ஒளி கண்ணில் பட கண் கூசவே தலையை திருப்பியவள் அருகில் நிற்கும் சூர்யாவை கண்டு திடுக்கிட்டு துள்ளி எழுந்தாள். அடுத்த நொடி அவள் முகத்தில் கோபம் வந்து ஒட்டிக்கொள்ள உர்ரென்று முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு படுக்கையில் சாய்ந்து அமர்ந்தவளின் அருகில் மிகவும் அருகில் நெருக்கமாக வந்தவன் அவள் தலையை திருப்பிக் கொள்ள அவள் அருகில் அமர்ந்து வெட்டுப்பட்ட அவளது கை விரலை பற்றி அதை இதமாக வருடினான். கரத்தை அவள் இழுத்து கொள்ள முயல விடாமல் இறுக்கமாக பிடித்து கொண்டவன் அந்த கரத்தை அப்படியே உயர்த்தி முத்தமிட முரண்டு பிடித்த கரம் தன் எதிர்ப்பை கைவிட்டு அடங்கி போனது. அந்த கரத்தை தன் இதழோடு சேர்த்து வைத்து இன்னும் இன்னும் ஆசையாய் முத்தமிட்டவன் அவளை அப்படியே இழுத்து தன் மடியில் போட்டு குனிந்து அவள் கழுத்தில் அழுத்தி முத்தமிட்டான். உணர்ச்சிகள் தூண்டப்பட்டவளின் அடிமனதிலிருந்து உயர்ந்த அந்த இனிமையான சத்தம் அவனை ஆவேசம் கொள்ள வைக்க அவள் உதடு, கன்னம், கழுத்து, மார்பு குழி என்று எங்கெங்கோ அவனது சூடான இதழ்கள் பதிய ஆனந்த போதையில் மூழ்கும் போதும் எங்கே தவறு நடந்து விடுமோ என்று தன் கையை உயர்த்தி அவன் உதடுகளுக்கு அவள் தடை போட தடுக்கும் அவள் கைகளை முத்தத்தால் அவன் தடுக்க இறுதியில் அவனிடம் அடங்கி போனாள் மதி. அவனுக்கே அவனுக்காய் தன்னை விட்டு கொடுத்து அவன் கைப்பாவையாகி போனவளை ஆசை தீர முத்தமழையில் அபிஷேகம் செய்தவனின் இதழ்கள் படாத இடமே அவள் உடலில் இல்லை என்ற நிலையாகிவிட்டது. அவன் மடியில் வீழ்ந்து கிடப்பவளின் மேனி அழகை முழுமையாக ரசிக்க அவன் மனம் துடிக்க அவளது ஆடையின் கொக்கிகளை அவனது கரம் விடுவிக்க தவறு நடக்கப் போகிறது என்று அவள் மனம் எச்சரிக்க சட்டென்று துள்ளி எழுந்தவள் அவனிடமிருந்து விலகி எழுந்து ஓடி குளியல் அறைக்குள் புகுந்து கதவை சாத்தி தாழிட்டாள். உஷ்ணமாகி போன அவளது உடல் நடுங்கவே செய்கிறது. ஷவரை திறந்தவள் அதன் அடியில் நின்றாள். ஷவரோடு சேர்ந்து அவளது விழிகளும் அழுதது. மதுபாலாவிடம் சூர்யாவை தனக்கு பிடிக்கவில்லை என்று கூறிய அந்த தருணத்தை அவள் மனம் முதன் முறை பழித்தது. சந்திரமதி இப்படி சட்டென்று எழுந்து ஓடிவிடுவாள் என்று சூர்யா கனவிலும் நினைக்கவில்லை. இல்லை என்றால் அவளை எட்டி பிடித்திருப்பான். மூடிய குளியலறை கதவை சிறிது நேரம் பார்த்தபடி அமர்ந்திருந்தவன் எழுந்து வந்து குளியலறை கதவை தட்டினான். மதி, பிளீஸ் கதவை தர. அவன் சொல்வது செவியில் விழுந்தாலும் மனதை கல்லாக்கி கொண்டு ஷவரின் அடியில் அப்படியே நின்றாள் மதி. மதி, பிளீஸ் கதவை தர. நீ மட்டும் சரின்னு சொன்னா இன்னைக்கே நான் எங்க அப்பா அம்மா கிட்ட பேசுறேன். எனக்கு நீ போதும் மதி, பிளீஸ் கதவை தர, நான் உன்கிட்ட பேசணும். அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. சிறிது நேரம் கதவை தட்டியவன் அவள் திறக்கப் போவதில்லை என்று அறிந்து ஏமாற்றத்தோடு அந்த அறையிலிருந்து வெளியே வந்தான். வயலில் இருந்து திரும்பிய சூர்யா வீட்டார் இளவரசியின் திருமணத்திற்காக உடை நகைகளை எடுக்க புறப்பட்டு விட்டனர். வீட்டில் காவலுக்கு நிற்பவர்களை தவிர வேலையாட்கள் அனைவரையும் தங்களோடு அழைத்து செல்ல சூர்யா அப்பா முடிவு செய்திருக்கிறார். அனைவருக்கும் புது உடை எடுத்து கொடுக்க வேண்டும், அதுதான் அவர் எண்ணம். ஆனால் சந்திரமதி அவர்களோடு செல்ல விரும்பவில்லை. சூர்யாவை எதிர்கொள்வது அவளுக்கு மிகவும் சிரமமான ஒன்றாக இருக்கிறது. அம்மா, நான் வரல, எனக்கு மயில்பீலி கலர்ல ஒரு சேலை மட்டும் எடுத்துட்டு வாங்க என்று அவள் அம்மாவிடம் கூற, என்ன மதி நீ வரலையா? கல்யாணி கேட்டாள். இல்லக்கா நான் வரல. என்ன மதி, நீ தான் அன்னைக்கு ஷாப்பிங் போலான்னு என்ன கூப்பிட்ட. சாயந்தரம் நம்ம ரெண்டு பேரும் ஷாப்பிங் போலான்னு முடிவு பண்ணியிருந்தோம். ஆனா உன்னுடைய விரல் கட்டானதால அது தடப்பட்டு போச்சு. இன்னைக்கு தானா ஒரு வாய்ப்பு அமைது, போயிட்டு வந்துடலாமே. அவள் வரவில்லை என்றதும் சூர்யா முகம் மாறிவிட்டது. இப்போது கல்யாணி அழைக்கிறாள். அவள் பதில் என்ன என்று அறியும் ஆவலில் அவளையே பார்க்கிறான். அதை ஓர பார்வையில் கண்டமதி, இல்லக்கா அன்னைக்கு போக முடியலல்ல, நான் அம்மா கிட்ட சொல்லி எனக்கு தேவையானதையெல்லாம் வாங்கிட்டேன், நான் வரல என்று ஒதுங்க இளவரசி எழுந்து அவள் அருகில் வந்தாள். நீ இப்படி எல்லா விஷயத்திலையும் ஒதுங்கி நிக்கிறத பார்க்கும்போது உனக்கு எங்க மேல இருக்கிற கோபம் இன்னும் போகலையோன்னு எனக்கு தோணுது மதி. நீ விலகி போறதாலேயே என்னால உன்கிட்ட நெருங்க முடியல. நானும் விலகியே நிக்கிறேன். ஆனா நான் இப்பவும் விலகி நின்னா மனுஷியே கிடையாது. எங்க மேல இருக்கிற கோபம் உனக்கு இன்னும் போகல. ஐயோ கோபமா? அதெல்லாம் எதுவும் இல்ல. உண்மையிலேயே எங்க மேல கோபம் இல்லையா? சத்தியமா இல்ல. அப்படின்னா நீ எங்க கூட வந்தே ஆகணும். என்னுடைய கல்யாணத்துக்கு உனக்கு ரொம்ப ரொம்ப அழகான ஒரு சேலை எடுத்து கொடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. பிளீஸ் வாயே. கெஞ்சுவது போல் இளவரசி அழைக்க, சரி நான் வரேன் என்றவள் அவளையும் அறியாமல் சூர்யாவை பார்த்தாள். பற்களை கடித்தபடி அமர்ந்திருப்பவனின் முகத்தில் கோபம் அப்பட்டமாக பிரதிபலிக்க சட்டென்று விழிகளை இழுத்து கொண்டவள், நான் போய் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன் என்று கூறி அங்கிருந்து நழுவினாள். பகுதி இருபத்தி ஒன்று நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி இரண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.